அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து போன பதிவில் வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, கொஞ்சம் லாங் கேப் வந்துருச்சு. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஹதீஸ், இஸ்லாமிக் குவிஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்கிறதுனால இந்த பாடத்துக்கு வந்து நம்ம டைம் கொடுக்க முடியல. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், இனிமேல் தொடர்ந்து போடுறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம பாடம் எட்டு பயிற்சி மூணு வரைக்கும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி ஓத போகிற பாடம் வந்து பயிற்சி நான்கு, சரிங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸோ இந்த பயிற்சியில் வந்து என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருக்கோம். ஸோ என்னது? ஃபத்தஹா, கஸ்ரா, தொம்மா. நம்ம மூணு பேசிக்கான ஹரக்கத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ஃபத்தஹா அப்படின்னா எப்படி படிக்கணும்? அலிஃப் ஃபத்தஹா அ அப்படின்னு சொல்லி வரும். அதுவே கஸ்ரா அப்படின்னா அலிஃப் கஸ்ரா இ அப்படின்னு சொல்லி படிப்போம். அதுவே தொம்மா அப்படின்னா அலிஃப் தொம்மா உ அப்படின்னு சொல்லி படிப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபத்தஹா அப்படின்னா ஆ சவுண்டில் வரும், கஸ்ரா அப்படின்னா இ சவுண்டில் வரும், தொம்மா அப்படின்னா ஊ சவுண்டில் வரும். ஓகே, ஃபஸ்ட்டு ஒரு லைன் மட்டும் ஃபினிஷ் பண்ணிடுவோம். Who she ர ஹுஷி ர, குஃபி ர குஃபி ர, குஃபி ர குஃபி ர, நு சி ர நுசீர.